மகாதீபம் ஏற்றப்படும் தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜை செய்து 2668 அடி உயரமலை உச்சிக்கு கொண்டு செல்லும் பணி துவக்கம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடைபெற்று வரும் கார்த்திகை தீப திருவிழாவின் 10ஆம் நாள் திருவிழா நாளை 3ஆம் தேதி நடைபெறுகிறது. நாளை அதிகாலை அண்ணாமலையார் கருவறை முன்பாக 4 மணி அளவில் பரணி தீபமும், மாலை 6 மணிக்கு கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்படுகிறது. மகாதீபம் ஏற்றப்படும் 225 கிலோ எடையில் முழுவதும் செம்பினால் செய்யப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் உருவம் பதித்த 5.75 அடி உயரமுள்ள கொப்பரை கோவிலின் கிளி கோபுரம் அருகில் உள்ள நந்தி சிலை முன்பு சிறப்பு பூஜை செய்து மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. கொப்பரையை மலை உச்சிக்கு கொண்டு செல்லும் போது பக்தர்கள் மற்றும் ஊழியர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தியுடன் தீப கொப்பரையை சுமந்து சென்றனர். மகா தீபத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் 17 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 15,000க்கும் மேற்பட்ட போலீசார் 5 அடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாளை புதன்கிழமை காலை மகாதீபம் ஏற்றப்படும் மலை மீது ஏற பக்தர்களுக்கு கடந்த ஆண்டு மண் சரிவு காரணமாக ஏற்பட்ட விபத்து காரணமாகவும் டிக்குவா புயலின் கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.